Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய ஏழாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி ஓராம் நாள். கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை புரட்டாசியில் பௌர்ணமியானது வருது. ஆக்சுவலி பௌர்ணமி இன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இருந்தாலும் நாளைக்கும் பௌர்ணமியானது இருக்குது. ஸோ அதனால் நாளை நாள் ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமையில வீட்டில் இப்போ நான் சொல்கிற இதை மட்டும் செய்தாலே போதும், முப்பெரும் தேவியருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். ஸோ முப்பெரும் தேவியருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்து வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்க அப்படி என்ன வீட்டில் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆன்மீகத்தில் இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே சிறப்பான நாள். அதனால தான் செவ்வாய் வெள்ளியில் பூஜரையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. சரி, இப்போ செவ்வாய்க்கிழமை வீட்டில் எதை மட்டும் செய்தால் முப்பெருந்தேவியருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைங்கிறது மங்களவாரம் என்று சொல்லப்படும். ஆனால் ஏனோ தெரியவில்லை, மங்களகரமான காரியங்களை செவ்வாய்க்கிழமை அன்று சாஸ்திரப்படி செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க. இது எதற்காக என்று நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய விஷயங்களில் நிச்சயமாக ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ புதிதாக எந்த செயலையும் செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு காரணம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அதற்காக நாளை நாளை நாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையான நாளை நாள் நம்மளுடைய வீட்டில் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றி ஆன்மீக ரீதியான சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ என்ன தாள்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ நான் சொல்கிறேன், தெரிந்துக்குவீங்க.
பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்பது தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு உகந்த நாள் என்று சொல்லப்படும். தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் என்று கூட சொல்லலாம். இதனால் கூட நமக்காக நம்ம நேரத்தை செலவழிக்காம இறைவனுக்காக நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்பதற்காக கூட செவ்வாய்க்கிழமையில நமக்கான நல்ல காரியங்கள் செய்யாமல் தள்ளி போட்டு இருக்கலாம். சரி, இப்படி பல விஷயங்களை நாம் பார்த்துக்கிட்டே போனால் பரிகாரம் லேட்டாகும். அதனால் பரிகாரம் வந்துடலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமையான நாளை நாள் உங்களுடைய வீட்டில் உளுந்து இருக்குல்ல, உளுந்து, அந்த உளுந்தை வைத்து சாதத்தை ரெடி பண்ணி அதை நெய்வேத்தியமாக பூஜையில் வந்து வைத்து பூஜை அறையில் நாம் தீபாராதனை காட்டி முப்பெரும் தேவியரை நினைத்து தீபம் ஆராதனை காட்டி வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய வீட்டில் ஏழு ஏழு தலைமுறைக்கும் தான தானியத்திற்கு பஞ்சம் வராது என்று சொல்லப்படுது. இது குடும்ப தலைவிகள் நாளை நாள் பின்பற்ற வேண்டிய வழிபாட்டு முறை. உங்கள் குடும்ப சுபிட்சத்திற்காக இதை செய்து பாருங்க. அதாவது உளுந்து வைத்து சாதம் ரெடி பண்ணி அதை வந்து செய்து பாருங்க. அதை நீங்கள் செய்து பார்க்கறதுனால உங்கள் குடும்ப சுபிட்சத்துக்கும் வழிவகை செய்யும், உங்களுக்கும் வழிவகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யும். அடுத்தபடியாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் இருந்தீங்கன்னா, வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு சிறப்புமிக்க பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில சொல்லப்பட்டிருக்கு. அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு வரவில்லை என்றால் அந்த பாடத்தை செவ்வாய்க்கிழமையான நாளை நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க வைங்க. சில பேருக்கு கணக்கு பாடம் சுலபமாக புரியாது, சில பேருக்கு அறிவியல் பாடம் சுலபமாக புரியாது. இப்படிப்பட்ட கஷ்டமான பாடங்களை நாளைய செவ்வாய்க்கிழமை அதிகாலை வேளையில் படிப்பது நல்லது. கஷ்டமான விஷயங்களை கூட செவ்வாய்க்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எது நாம் முயற்சி செய்தாலும் சுலபமாக அது கற்றுக்கொள்ள முடியும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய அறிவுத்திறன், ஞானம், புத்தி கூர்மை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ செவ்வாய்க்கிழமையில் நாளை நாள் மாணவர்களும் வேலையில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மாணவ மாணவியர்கள் வேலைக்கு செல்லக்கூடியவங்க இந்த சிறப்பு பரிகாரத்தை நாளை நாள் செய்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய காரியங்கள் சுலபமாக மாறுவதை நீங்களே பார்க்கலாம். அப்புறம் செவ்வாய்க்கிழமைங்கிறது நாளை நாள் துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ பெரும்பாலும் இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். துர்க்கை அம்மனை நினைத்து நீங்கள் நாளை நாள் ராகு கால நேரத்தில் தீபம் ஏற்றும் போது அது அப்படியே வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஸோ தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருந்தாலும் இல்லைனாலும் அதை அப்படியே நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது.
ஏன்னா தீபமேற்றி முடிக்கும்போது ராகு காலத்தில் முடிகிற அளவுக்கு நீங்கள் இதை பண்ணுறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். அதே போல் விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கு பின்னாடி ராகு காலம் முடிந்த பின்பு உங்களால் முடிந்த தானத்தை வந்து வாயிலா ஜீவன்களுக்கு கொடுப்பது மிக மிக நல்லது. இதுவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வாயிலா ஜீவன்களுக்கு என்ன உங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய தலையெழுத்தை மாற்றும். இறுதியாக இதுவரைக்கும் நீங்கள் அறிந்திராத ஒரு விஷயம் இருக்குது. ஸோ செவ்வாய்க்கிழமை நாளை நாள் அம்பாளுக்கு தானே உகந்த தினம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் செவ்வாய்க்கிழமை நாளை நாள் அனுமனை வழிபாடு செய்யறதும் ரொம்ப நல்லது. வேண்டிய வரங்களை மனதார கேட்டால் நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் அனுமனிடமிருந்து சுலபமாக பெற்றுவிட முடியும். ஸோ இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய வழக்கத்தில் சனிக்கிழமையில தான் அனுமான் வழிபாடு செய்யணுங்கிறது இருக்குது. ஆனால் கூடவே நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வந்து மற்ற தெய்வங்களை சேர்த்து வழிபாடு செய்கிறதுலேயே அனுமான் வழிபாட்டையே செய்து விட வேண்டும். இதனால் வேண்டிய வரங்கள் சுலபமாக பெற முடியும். ஆக்சுவலி வட மாநிலத்தில் இருக்கிறவங்க அனுமானை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்து வரங்களை பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடப்பட ஒரு விஷயம். நம்பிக்கை இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களில் ஏதாவது ஒன்றை வந்து பின்பற்றினால் கூட நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவெல்லாம் நல்ல பலனை பெற முடியும். அதோட இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்று ஒன்று சொல்லணும். நாளை நாள் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நாளை மாலை வேளை சந்திரனை தரிசனம் பண்ணுவது ரொம்ப முக்கியம். ஸோ சந்திரனை எந்த அளவுக்கு தரிசனம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட தலையெழுத்து மாறும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனை தரிசனம் பண்ண மறக்கக்கூடாது. கரெக்டாக நாளை நாள் சந்திரன் உதயமாகனதுக்கு பின்னாடி சந்திரனை பார்க்கறது ரொம்ப புண்ணியத்தை தரும். ஸோ அதனால் நாளை நாள் சந்திரனை பார்க்க மறக்காதீங்க. உளுந்து சாதங்கிறது ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய சாதம். அது எப்படி ரெடி பண்ணும் அப்படிங்கிறது நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாவே நிறைய வீடியோ வரும். அதில் ஏதாவது ஒரு வீடியோவை எடுத்து ஈஸியாக வந்து நாளை நாள் உளுந்து சாதம் செய்திருங்க. அதை செய்து படைத்துட்டு அதை ஒரு நாலு பேருக்காவது நெய்வேத்தியமாக கொடுங்க. இதுதான் நாளை நாள் பண்ண வேண்டிய விஷயம். இதை நீங்கள் பண்ணாவே வீட்டில் முப்பெருந்தேவியருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட நாளை நாள் இதை பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாளை செவ்வாய்க்கிழமையுடைய சிறப்பையும் முப்பெரு தேவியருடைய ஆசீர்வாதத்தை பெற என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.